வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வாராந்த ஏலத்தில் தேங்காய் விலை குறித்து வெளியான தகவல். தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அரிசி தொடர்பில் வடமாகாணத்தில் 774 விசேட சுற்றி வளைப்புகள். வீட்டு திட்டங்களின் நிர்மாண பணிகள் மீள ஆரம்பம் வெளியான தகவல். இந்தியாவிடம் செல்லும் இலங்கையின் முக்கிய தரவு பேராபத்து குறித்து எச்சரிக்கை. அரசியல் அதிகாரத்தின் மீது மக்களின் வெறுப்பு, ஜனாதிபதி அனுரவின் நடவடிக்கை. இரவு நேரத்தில் சிகிரியா குன்றுக்கு செல்ல அனுமதி. புதிய தலைவரை நியமித்தார் ஜனாதிபதி அனுரகுமார. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் தேங்காய் விலை 18.32% அதிகரித்து வாராந்த ஏலத்தில் தேங்காய் ஒன்றின் அதிகூடிய விலையை பதிவு செய்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. தேங்காய்களின் பற்றாக்குறை காரணமாக கடந்த ஒரு மாதமாக வாராந்த ஏலம் நடைபெறவில்லை. கடந்த ஆண்டு நவம்பரில் நடந்த ஏலத்தில் 1,09,615 ரூபாவாக இருந்த 1000 தேங்காய்களுக்கான விலை கடந்த 2ஆம் திகதி நடைபெற்ற ஏலத்தில் 1,29,699 ரூபாவாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு அங்காடிகளில் தேங்காய் ஒன்று 174 ரூபாய் முதல் 190 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஜனவரி 2ஆம் திகதி பெரிய தேங்காய்களின் மொத்த விலை 155 முதல் 175 ரூபாவாகவும், சிறிய தேங்காய்களின் விலை 125 முதல் 145 ரூபாவாகவும் காணப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,81,504 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,570 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் 2,20,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,280 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,02,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 24,130 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,93,000 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரிசி தொடர்பில் வடமாகாணத்தில் 774 விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபையின் வடமாகாண உதவி பணிப்பாளர் அப்துல் லதீப் ஜாக்வார் சாதிக் தெரிவித்துள்ளார். அதன்படி அரிசி விலை மற்றும் பதுக்கல் தொடர்பில் கவனம் செலுத்தி 2024ஆம் ஆண்டு அரிசி விற்பனை தொடர்பாக வடமாகாணத்தில் 774 விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் வவுனியா மாவட்டத்தில் அரிசி தொடர்பில் 126 விசேட சுற்றி வளைப்புகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் வடமாகாணத்தில் பெரியளவிலான பதுக்கல்கள் எதுவும் இடம்பெறவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் இடைநடுவில் நிறுத்தப்பட்டுள்ள வீட்டு திட்டங்களின் நிர்மாணப் பணிகள் மீள ஆரம்பிக்கப்படும் என நகர அபிவிருத்தி நிர்மாண மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தை மீண்டும் தொடங்குவதன் முக்கிய நோக்கம் ஒவ்வொரு தனிநபருக்கும் வீட்டு உரிமையை வழங்குவதாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி முன்னுரிமை அடிப்படையில் உரிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் இதுவரை வசதியான வீட்டு உரிமை இல்லாத கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் 65,000 பேர் கொழும்பு நகர எல்லையில் வசிப்பதாக கூறப்படுகின்ற நிலையில் சம்பந்தப்பட்ட பகுதிகளை உள்ளடக்கி வீட்டு திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அதற்காக மக்கள் தொகை மற்றும் வீட்டுமனை கணக்கெடுப்பு தரவுகளை அடிப்படையாக கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை பிரஜைகளுக்கான டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்குவதை இந்திய நிறுவனத்திடம் ஒப்படைக்கும் அரசாங்கத்தின் முடிவு தொடர்பில் மக்கள் போராட்ட முன்னணி எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த எச்சரிக்கையானது மக்கள் போராட்ட முன்னணியால் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திற்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் விடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சருக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் தற்போதைய ஜனாதிபதியின் இந்திய அரசு பயணத்தின் போது செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் பிரகாரம் இலங்கை பிரஜைகளுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கும் அதிகாரம் இந்திய நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமைச்சரின் அறிக்கையின்படி இந்த ஒப்பந்தம் தொடர்பாக இரு தரப்பினருக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை 2025 ஜனவரியில் அரசாங்கம் இறுதி செய்துள்ளமையும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு நாடு தனது மக்களின் தகவல்களையும் தரவுகளையும் மற்றொரு வெளிநாட்டிற்கு வழங்குவது பாரிய ஆபத்து என மக்கள் போராட்ட முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை ஒரு தேசம் தனது மக்களின் தகவல்களை வேறொரு நாட்டிலிருந்து வருவதன் மூலம் கூட அடிபணிய வைக்க முடியும் என்றும் அந்த மூலோபாய தலையீட்டை இந்தியா இன்று இலங்கையில் செய்து வருவதாகவும் முன்னணி கூறியுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை மக்களின் பொது பாதுகாப்பு பெரும் ஆபத்தில் உள்ளதாகவும் ஒரு இந்திய நிறுவனத்திற்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்க அனுமதித்தமையை மறு ஆய்வு செய்வது மிகவும் அவசியம் எனவும் மக்கள் போராட்ட முன்னணி வலியுறுத்தியுள்ளது.
அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் சட்டமா அதிபர் உள்ளிட்ட சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. சட்டத்தை அமல்படுத்துவதற்காக செயற்படும் அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன் போது சுட்டிக்காட்டினார். நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும். அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் எனவும் மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயற்படாது என்றும் சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதோடு அதனை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார். இந்த சந்திப்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, சட்டமா அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க மற்றும் சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வரலாற்று சிறப்புமிக்க சிகிரியா கோட்டையை நிலவு இரவுகளில் சுற்றுலா பயணிகளுக்காக திறப்பதற்கு சுற்றுலா அமைச்சு தீர்மானித்துள்ளது. பௌர்ணமி தினத்தை இலக்காக கொண்டு மாதத்திற்கு 5 நாட்களுக்கு சிகிரியா நிலவில் என்ற வேலை திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளது. அதன்படி பௌர்ணமி தினத்திற்கு 2 நாட்களுக்கு முன்னரும் பௌர்ணமி தினத்திற்கு பின்னரான 2 நாட்களிலும் பௌர்ணமி தினத்தினன்றும் சுற்றுலா பயணிகள் சிகிரியாவை பார்வையிடலாம். சுற்றுலாத்துறையின் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் அரச கரும மொழிகள் ஆணைக்குழுவின் புதிய தலைவராக நிமல் ஆர் ரணவக நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி அரச கரும மொழிகள் திணைக்களத்தின் ஏனைய உறுப்பினர்களாக பேராசிரியர் RMW Rajapaksa, பேராசிரியர் யோசப் யோகராஜா மற்றும் லரீனா அப்துல் ஹக் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பான நியமன கடிதங்கள் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் வழங்கி வைக்கப்பட்டது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள KARULIE MEDIA YouTube சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.